Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற படம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி பதினாறு ரிலீஸ் ஆன மைன்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தை பற்றி பாப்பா. வாங்க நம்ம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ ஒரு தீவிரவாதியக்குள்ளே வந்திருப்பார். நம்ம ஹீரோவோட பேர் மைக்கு. அதோட அவர் ஒரு ஸ்னைப்பர். இவரோட ஸ்பாட்டர்னு ஒருத்தர் இருக்காருங்க. இவர் யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு நேவிகேட்டர் பண்ணுறவர். டார்கெட் எங்கே இருக்குது, எந்த திசையில் சுடணும், எப்போ சுடணும் எல்லாத்தையும் இவர் தாங்க சொல்லுவார். இப்போ நம்ம ஹீரோவும் அந்த தீவிரவாதி வர்றான். இப்போ நம்ம ஹீரோ அந்த ஸ்பாட்டர்கிட்ட இந்த ஆளை தான் நம்ம கொல்லணுமா அப்படின்னு கேட்க அந்த ஸ்பாட்டரும் ஆமான்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல நிறைய பேர் வராங்க, ஏன்னு தெரியல. இப்போ அதை கவனித்த நம்ம ஹீரோ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ தான் அவனுக்கு புரிய வருது இந்த தீவிரவாதியோட பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு. நம்ம ஹீரோவுக்கும் இந்த சமயத்தில் கொல்ல தயக்கமாக இருக்குது. இந்த ஸ்பாட்டரும் என்னடா பண்ணுற, சீக்கிரமாக அவனை கொல்லு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் இந்த கல்யாணம் நடக்கையில் கொல்ல மனசு இல்லைங்க. நம்ம ஹீரோவும் இவனுக்கு சரியான வியூ கிடைக்கல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். இந்த ஸ்பாட்டரும் அவன் வந்துட்டான்டா, சீக்கிரம் சுடு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படி இப்படின்னு கத்துறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையிலேயே அவங்க கொண்டு வந்த துப்பாக்கியில் இருந்த லென்ஸு சூரிய ஒளியில பட்டு அது அப்படியே மின்னுது. இதை பார்த்து அந்த தீவிரவாதி கும்பல்கள் எல்லாம் இவங்களை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் இவனுங்க சுடா, ஒரு பக்கம் அவனுங்க சுடா, அப்படி சுட்டுக்கிட்டே இவனுங்க தப்பிச்சு உடையில இவங்கள்ட்ட இருந்த ஜிபிஎஸ் உடஞ்சிருதுங்க. ஒரு பக்கம் தீவிரவாதி துரத்துறானுங்க, ஒரு பக்கம் ஜிபிஎஸ் வேற உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நம்ம ஹீரோ அவன் கையில இருந்த துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிடறான். இப்போ சுட்டு அவங்கள ஒரு வழியாக திசை திருப்பி இந்த இடத்த விட்டு தப்பிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். இப்போ இவனுங்க ரெண்டு பேரும் அவங்களோட கால் சென்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி டார்கெட் மிஸ் ஆயிடுச்சு, அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம், எங்களை ரெஸ்கியூ பண்ண ஆள் அனுப்புங்க அப்படின்னு சொல்ல இவனுங்களும் இங்கே இருக்கிற இடத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு எக்ஸாக்ட் பாயிண்ட் இருக்குது, அங்கே நீங்கள் போங்க அப்படின்னு சொல்ல இவனுங்களும் சரின்ட்டு கிளம்பிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கானுங்க. அப்போ போகிற வழியெல்லாம் நம்ம மைக்கு அவன்கிட்ட இருந்த ஸ்னைப்பரை வச்சு யாராச்சும் பக்கத்தில் இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுறான். அப்போ கீழே இருந்து ஒரு சோல்ஜர் பொம்மையை எடுக்கிறான். அதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போகிறானுங்க. ஒரு பக்கம் பாலைவன வெப்பம், இன்னொரு பக்கம் பாலைவன புழுதி புயல் எல்லாத்தையும் சமாளித்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு போர்டு காற்றுல அடிச்சுக்கிட்டு வந்து இவங்க கால் அடியில் வந்து விழுகுதுங்க. இப்போ அந்த மைக்கு இதை எடுத்து படிச்சு பார்க்குறான். இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அபாயம், இந்த இடத்துல கண்ணி வெடி இருக்குது அப்படின்ட்டு நம்ம மைக்கு சொல்ல அப்போ அந்த ஸ்பாட்டரும் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்க நம்ம மைக்கும் இல்லை, நான் இந்த இடத்த பற்றி ஏற்கனவே படிச்சிருக்கேன், இந்த இடத்துல நிறைய கண்ணி வெடியை போச்சு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நான் ஆன்லைனில் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அந்த ஸ்பாட்டர் இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, வா நம்ம போவோம் அப்படின்ட்டு அவன் ஜாலியாக கிளம்பிக்கிட்டு இருக்கான். அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க கொண்டு வந்த தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக தீந்துருது. அப்போ அந்த ஸ்பாட்டருக்கு தண்ணி தாகம் எடுக்குது. இப்போ நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருந்த கொஞ்சம் தண்ணியும் அவன்கிட்ட கொடுக்குறான். இப்போ அந்த ஸ்பாட்டரும் நல்லா தண்ணியை குடிச்சிக்கிட்டு அப்படியே கூச்சி அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் ஏன்டா இப்படி பண்ணுற, இந்த இடத்துல லேண்ட்மைன் இருக்குது, அதாவது கண்ணி வெடி இருக்குது, இந்த மாதிரி பண்ணாத, இது ரெண்டு பேருக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கையிலேயே திடீர்னு அந்த ஸ்பாட்டரு ஒரு இடத்துல காலை வச்சிடறான். இவன் எங்கே காலை வச்சான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்ணி வெடி மேலே தான் காலை வச்சிருவான். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ கொஞ்ச நேரம் அசையாம இரு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த ஸ்பாட்டரு காலை எடுத்து அந்த கண்ணி வெடி வெடிச்சிருதுங்க. கூடவே நம்ம ஹீரோவும் ஒரு கண்ணி வெடியில் காலை வச்சிருவாங்க. இப்போ இந்த ஸ்பாட்டருக்கு கண்ணி வெடி வெடிச்சதில் ரெண்டு காலுமே போயிருதுங்க. வலியில் கதறாங்க. அப்போ நம்ம ஹீரோ, இங்கே பாரு, நானும் கண்ணி வெடியில் காலை வச்சிட்டேன், பயப்படாத, இந்த இடத்த விட்டு நம்ம ரெண்டு பேரும் எப்படியோ தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவனை மனசை தேத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பாட்டரும் என்னால் வலி தாங்க முடியல அப்படின்னு கத்துறான். உடனே நம்ம ஹீரோவும் உன் பேக்கில் ஒரு பெயின் கில்லர் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்க, அப்போ தான் உனக்கு வலி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல இவனும் அந்த பெயின் கில்லரை எடுத்து போட்டு பார்க்குறான். அப்பயும் வலி தீரலை. உடனே இதை இவனால் வலி தாங்க முடியாமல் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னாக்க அவன் கையில் இருந்த துப்பாக்கி எடுத்து தன்னைத்தானே சுட்டு அவன் செத்துடுறான் அந்த இடத்துலயே. இதை பார்த்தா நம்ம மைக்கும் நம்ம கண்ணு முன்னாடியே செத்துட்டானே, நம்மளால் காப்பாற்ற முடியலையே அப்படின்ட்டு கதறான். என்ன பண்ணுறது, அவன் தான் கண்ணி வெடியில் காலை வச்சிட்டானே. இப்போ இவன்கிட்ட இருந்த கத்தியை வச்சு செக் பண்ணி பார்க்குறான். காலு கீழே ஏதோ இருக்கிறது தெரியுது. நம்ம ஹீரோவும் ஆகா வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம், இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரில அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில் அங்கே ஒருத்தனை பார்க்குறான். அவனும் கொஞ்சம் நேரத்தில் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். இப்போ அவனுங்க கொண்டு வந்த பேக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி கிடக்குது. இதை எடுக்கிறதுக்காக அவனோட ஷூலேஸை கலட்டுறான். அப்போ அந்த ஷூலேஸும் பத்தலை, இன்னொரு ஷூலேஸையும் கலட்டணும். ஆனால் அந்த ஷூலேஸு அவன் வலது காலில் இருக்குது. அந்த காலில் தான் கண்ணி வெடியை மீச்சிக்கிட்டு இருக்கிறான். இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அதையும் அப்படியே மெதுவாக கலட்டிடுறாங்க. இப்போ அவன்கிட்ட இருக்கிற பொருளை எல்லாம் வச்சு ஒரு கொக்கி மாதிரி செஞ்சு அந்த பேக்கு பக்கமாக தூக்கி எறிகிறான். ரொம்ப நேரம் முயற்சிக்கு பின்ன அந்த பேக்கையும் அந்த கொக்கியை வச்சு எடுத்துடுறாங்க. இப்போ அந்த பேக்கை எடுத்து அதை ஓப்பன் பண்ணி அதில் உள்ள பொருட்களெல்லாம் செக் பண்ணுறான். அப்போ அந்த ரேடியோவையும் செக் பண்ணுறான். அதை ஆன் பண்ணி பார்க்கையில அந்த ரேடியோ ஆன் ஆகலை. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்க அந்த ரேடியோவில் உள்ள பேட்டரி அந்த இறந்து போனான் பார்த்தீங்களா அந்த ஸ்பாட்டரோட பாக்கெட்டில் இருக்குது. இந்த ஸ்பாட்டரும் இவன்ட்டு வந்து ரொம்ப கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிறான். அதனால் அவனால் எடுக்க முடியல. ஸோ இப்போ அப்படியே அந்த ரேடியோவை கொஞ்சம் அந்த சன்லைட்டில் சார்ஜ் பண்ணுறான். இப்போ எப்படியும் அந்த ரேடியோ ஆன் ஆயிருதுங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அந்த கமாண்ட் சென்டருக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம், என் கூட வந்தவன் செத்துட்டான், நானும் இப்போ ஒரு கண்ணி வெடியில் காலை வச்சு நிற்கிறேன், என்னால் காலை நகர கூட முடியலை, எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறான். இவனுங்களாம் அதெல்லாம் இருக்கட்டும், மிஷின் என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். நம்ம ஹீரோவும் அந்த மிஷின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வரையில தான் இந்த லேண்ட்மைனில் காலை வச்சு மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறான். இப்போ அதை கேட்ட கமாண்ட் சென்டரில் உன்னை காப்பாற்றுக்கிறத இப்போ ஆள் இல்லை, நீ இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம கொரில்லா டீம் ஒன்று ஒரு மிஷினுக்காக போயிருக்காங்க, அவங்க வர்ற வரைக்கும் நீ கொஞ்சம் அங்கே அதே இடத்துல இரு, அவங்க உன்னை காப்பாற்றி கொண்டு வந்துடுவாங்க, ஆனால் அவங்க வரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் நீ அந்த இடத்துல உயிர் வாழ முடியுமா அப்படின்னு கேட்குறான். நம்ம ஹீரோவுக்கும் சரியான கடுப்பாயிருதுங்க. ஐம்பத்தி ரெண்டு மணி நேரமா, என்னால் காலை கூட நகர்த்த முடியல அப்படிங்கிறான். இல்லை நீ பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறான் அந்த கமாண்ட் சென்டரும். இவங்கெல்லாம் நீ கவலைப்படாத, அந்த லேண்ட்மைன்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சது, அதனால் வெடிக்க சான்ஸ் இல்லை, நீ வேணா சூமன் மனோகருங்கிற ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி பாருவே அப்படின்னு சொல்கிறான். சூமன் மனோகர் டெக்னிக்னா ஒன்றும் இல்லைங்க, ஷூக்கு கீழே சுத்தியல் மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சு அழுத்தம் கொடுத்துட்டு அதிலேருந்து கொஞ்சம் காலை எடுக்கையில் நமக்கு கொஞ்சம் டயம் கிடைக்கும், அந்த டயத்துக்குள்ளே நம்ம காலை எடுத்துட்டோம்னாக்கா நம்ம தப்பிச்சிடலாம், அதை தான் அப்படி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கும் அதை செய்ய பயமாக இருக்குது, ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்ட்டு அதை அந்த முயற்சியை எடுக்கல அவன். உடனே நம்ம ஹீரோவும் இல்லை அதை என்னால் பண்ண முடியாது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் அவங்க வர்ற வரைக்கும் நீ அங்கேயே வெயிட் பண்ணு, அவங்களுக்கு நீ தான் சிக்னல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோவும் அவன்கிட்ட இருந்த வாட்சில் ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் டைமிங் செட் பண்ணிவிட்டு அங்கே வெயிட் பண்ணுறான். இப்போ அவன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்போ தாங்க இவனுக்கு ஒரு பெரிய ஆபத்து ஒன்று வருது. திரும்பி பார்த்தாக்க மணல் புயல் வந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆகா, நம்ம வாழ்க்கை இன்னையோட முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான் நம்ம ஹீரோ. ஒரு பக்கம் மணல் புயல், ஒரு பக்கம் கண்ணி வெடியில் காலை வச்சிருக்கான். இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோன்னே தெரியாமல் அவன்கிட்ட இருந்த பொருள் எல்லாத்தையும் அந்த பேக்குக்குள்ளே வச்சு சேஃப்டி பண்ணிக்கிறான். கூடவே இவன் முகத்தையும் ஒரு துணியால் மூடிக்கிறான். இப்போ அந்த புயலும் சரியான வேகத்தில் அவனை கடந்து போகுது. நம்ம ஹீரோவாலையும் தாக்கு பிடிக்க முடியல, ரொம்ப டயர்டாயிடுறான். கண்ணி வெடியிலேருந்து காலையும் எடுக்க முடியல. ஒரு வழியாக எப்படியோ அந்த புயலும் அவனை கடந்து போயிருதுங்க. இப்போ அந்த புயல் வந்ததால் இந்த ஸ்பாட்டரோட பாடி இவனோட பக்கத்துலேயே வந்து இருக்குதுங்க. இப்போ அவனோட பாக்கெட்ல இருந்து அந்த பேட்டரி எடுக்கிறாங்க. ஓகே, நம்ம தப்பிச்சிட்டோம், எப்படியாவது நம்ம ரேடியோ ஆன் பண்ணி கண்ட்ரோல் சென்டருக்கு கால் பண்ணி நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையிலே அவங்க கொண்டு வந்த பேக் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது இந்த புயலில் அடித்து ரொம்ப தூரம் போயிருச்சு. முன்ன ரேடியோவோட பேட்டரி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ரேடியோவே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. என்ன கொடுமை பார்த்தீங்களா. நம்ம ஹீரோவும் இதை நினச்சி அப்படியே கதறான். இப்போ அப்படியே ஒரு பத்து மணி நேரம் போகுது. அப்படியே நம்ம ஹீரோ சோர்வாக இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, வெயில் வேற அடிக்குது, என்ன பண்ணுறேன்னே தெரியல, இன்னையோட நம்ம லைஃப் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவனோட கண்ணை எடுத்து சுட்டு சுட்டுக்கிட்டு செத்துடலான்னு பார்க்குறான். தலையில் வச்சு சுட பார்க்குறான். ஆனால் அவனால் சுட முடியல. கண்ணை உடனே எடுத்துடுறான். இப்போ கண்ணை எடுத்து மேலே ஃபயர் பண்ணிடுறான், யாராச்சும் வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு. ஆனால் யாரும் அவனை காப்பாற்றுற மாதிரி தெரியல. இப்போ அந்த பக்கமாக வந்த ஒரு ஆப்பிரிக்கன் ஒரு மாதிரி குறுக்க நெடுக்க நடந்து வந்து இவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த இடத்துல இருக்கிற பாம்பெல்லாம் அவனுக்கு தெரியும் போல, அதனால தான் அந்த மாதிரி குறுக்க மறுக்க நடக்கிறான். இதை பார்த்த நம்ம ஹீரோ, இந்த கண்ணி வெடியெல்லாம் வச்சது நீதானா அப்படின்னு கண்ணை காட்டி மிரட்டுறான். இப்போ அந்த ஆளுக்கு இவன் பேசுறது புரியலை. இவனை இவனுக்கும் நம்ம ஹீரோ பேசுறது அரைக்குறையாக தான் புரியுது. இப்போ அந்த ஆப்பிரிக்கனும் அந்த மைக்குக்கிட்ட நீ ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறான். நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு மிஷினுக்கு வந்தோம், மிஷின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நாங்கள் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம், என் ஃப்ரெண்டும் இறந்துட்டான், நானும் கண்ணி வெடியில் காலை வச்சுட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்று, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணியும் அந்த ரேடியோவையும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்ல, இந்த ஆப்பிரிக்கன் மறுபடியும் உனக்கு ஃபேமிலியெல்லாம் இல்லையா அப்படின்ட்டு சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறான். கடுப்பான நம்ம ஹீரோ, என்னோட ஃப்ரெண்டு இங்கே செத்து கிடக்குறான், நானும் சாகிற நிலமையில இருக்கிறேன், ஸோ தயவு செஞ்சு எங்களை காப்பாற்று, அந்த பேக்கையும் அந்த தண்ணியும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த ஆப்பிரிக்கனு உன்னோட ஃப்ரெண்டு பீஸ் ஆயிட்டான், இப்போ நீனும் அந்த மாதிரி ஆயிரு அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோ கையில் ஒரு பாட்டிலை கொடுத்துட்டு அந்த ரேடியோவை எடுத்து கொடுக்காம அந்த இடத்த விட்டு அப்படியே போகிறான். இவனும் கத்துறானே, நில்லுடா நில்லுடா, அந்த ரேடியோவை எடுத்து கொடுத்துட்டு போடா அப்படின்னு கத்துறான். இவனும் அதை கேட்காம அப்படியே போயிடுறான் அந்த இடத்த விட்டு. இப்போ நம்ம ஹீரோவுக்கு சரியான தாகமாக இருக்குது, வெயில் வேற அடிக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, தண்ணி வேற இல்லை அப்படிங்கிற நிலமையில இப்போ இவனோட யூரினே குடிக்கிறதுக்காக பார்க்குறான். இப்போ அவனோட யூரினை குடிக்கலான்ட்டு போகையில் ஒரு சின்ன பையன் அந்த இடத்துக்கு வர்றான். இவன் முன்ன வந்தான் பார்த்தீங்களா, அதே மாதிரி குறுக்க மறுக்க நடந்து வர்றான். இப்போ அந்த பையனும் அவன்கிட்ட ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்குறான். நம்ம ஹீரோவும் அதை வாங்கி குடிச்சுக்கிட்டு உன்னை உங்கள் அப்பா தான் அனுப்பிச்சி விட்டாரா அப்படின்னு கேட்க, இப்போ இந்த பையனும் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு சோல்ஜர் பொம்மையை கொடுக்குறான். நம்ம ஹீரோ கிட்டையும் ஏற்கனவே ஒரு சோல்ஜர் பொம்மை இருந்துச்சு. இப்போ அந்த ரெண்டு பொம்மையும் அந்த பையன்கிட்ட கொடுக்க, அந்த பையன் அந்த ரெண்டு பொம்மையும் மணலில் வச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். இப்போ நம்ம ஹீரோவும் கத்திக்கிட்டு அந்த ரேடியோவை எடுத்து கொடுத்துட்டு போ, என்னால் முடியலை அப்படின்னு கத்துறான். ஆனால் இதெல்லாம் அந்த காதில் வாங்காமல் அந்த பையனும் அப்படியே குறுக்க மறுக்க வந்த மாதிரியே கிளம்பி போகிறான் அந்த இடத்த விட்டு. இப்போ நேரமும் போகுது, அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிருது. பாலைவனத்தில் பொறுத்த வரைக்கும் நைட்டு தாங்க குளிர் அதிகமாக இருக்கும். இப்போ குளிர் வர ஆரம்பிச்சிருங்கல்ல, அதனால அவன்கிட்ட இருந்த தீயை வச்சு ஒரு தீப்பந்தத்தை உருவாக்குறான் குளிர் போகிறதுக்காக. இப்போ அப்படியே அவன் மொபைலில் உள்ள ஃபோட்டோவெல்லாம் பார்க்குறான், அவன் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்குறான், வீடியோஸை பார்க்குறான். அவன் பழைய ஞாபகங்கள்லாம் வருது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவன் கேர்ள் ஃப்ரெண்டை விட்டுட்டு ஆர்மிக்கு வந்திருப்பான் போல், அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்போ அப்படியே தூக்கம் வருதுங்க நம்ம ஹீரோவுக்கு. என்ன பண்ணுறேன்னு தெரில, கண்ணு வேறு சொக்குது, கீழே வேறு காலை எடுக்க முடியாது. இப்போ அந்த இருட்டில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த செத்து போனான் பார்த்தீங்களா ஸ்பாட்டரு, அவனோட பாடியை சாப்பிட்றதுக்காக ஓநாய்கள் கூட்டம் அங்கே அதிகமாக நிறையா வந்துடுதுங்க. நம்ம ஹீரோவும் அவன்கிட்ட இருந்த கண்ணை வச்சு சுடுறாங்க. அப்பயும் அந்த ஓநாய்கள் கிளம்ப மாட்டேங்குது. அந்த பாடியை எடுக்கிறதுக்காக அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம ஹீரோ கிட்ட இருந்த ஒரு பிஸ்டலை வச்சு சுடுறான். இப்போ சுட்டோன்னே அந்த ஓநாய்களெல்லாம் தெரிச்சு அடிச்சு ஓடுதுங்க. அப்படி ஓடையில் அந்த லேண்ட்மைனில் காலை வச்சு எல்லாம் வெடிச்சு செதறிடுதுங்க. எப்படியோ ஒரு வழியாக அந்த நைட்டையும் கடந்து இப்போ பகலாயிருதுங்க. இப்போ அந்த ஆப்பிரிக்கன் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் நம்ம ஆப்பிரிக்கன்ட்ட நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்க, அந்த ஆப்பிரிக்கனும் நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறான். உடனே நம்ம மைக்கும் மறுபடியும் ஆரம்பிக்கிறான். நான் அந்த மாதிரி ஒரு மிஷினுக்கு வந்தேன், நான் வந்து இந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன், காலுக்கு கீழே லேண்ட்மைன் இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புறான். இப்போ கூடவே மைக்கும் உனக்கு இந்த இடத்துல லேண்ட்மைன் எந்த இருந்த இடத்துல இருக்குன்னு உனக்கு தெரியும், அதனால தானே நீ இப்படி நடக்கிற அப்படின்னு சொல்ல, நான் நேராக நடந்தேன்னா ஒரு நாள் அந்த பாம்பில் காலை வச்சு நான் செத்துருவேன், அதனால தான் இந்த மாதிரி நடக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோ கிட்ட நீ ஏன் நடக்க மாட்டேங்கிற, அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வை அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் கடுப்பாயிடுறான். நீ என்ன பைத்தியமாடா, நான் காலுக்கு கீழே கண்ணி வெடி இருக்குது, நீ அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வச்சேன்னா பரலோகம் தான் போகணும் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண வேணாம், அந்த ரேடியோவை மட்டும் எடுத்து கொடு, நல்லா இருப்ப அப்படின்னு கெஞ்சுறான். இப்போ அந்த ஆப்பிரிக்கனும் அந்த ரேடியோவை அவன் கையில் கொடுக்குற மாதிரி கொண்டு போயிட்டு கொடுக்காம விளையாட்டு காட்டுறான். நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்படுற, வாழ்க்கையை அதோட போக்கில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரேடியோவையும் கையில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அந்த ரேடியோவை கலட்டி அப்படியே செக் பண்ணி பார்க்குறான். ஆனாலும் அவனை கலெக்ட் பண்ண முடியல. இப்போ நம்ம மைக்கு அவன் ஷூவை கலட்டுறான். ஏன்னா ரொம்ப நேரம் நின்னதில் அவன் காலு ரொம்ப ரொம்ப அடிபட்டிருக்குது. இப்போ அவனுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. இதனால் அவனுக்கு ஒரு இல்யூஷன் மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகுது. சுற்றி முற்றி பார்க்குறான், என்னென்னமோ கிறுக்கிய மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ இந்த செத்து போனான் பார்த்தீங்களா, அவன் ஃப்ரெண்டு அங்கே நின்று அவன் பேசுகிற மாதிரி இருக்குது. நீ ஏன் இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, வா நம்ம போவோம் அப்படி இப்படி இல்லாமல் அவனை பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நைட் ஆயிடுது, மறுபடியும் அந்த ஓநாய்கள் வந்துடுது, இவனை கடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த நம்ம ஃப்ரெண்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சொல்கிறான், நீ அந்த சூமன் மனோங்கிற டெக்னிக்கை பால் பண்ணு அப்படிங்கிறான். இவனும் உடனே அதை செஞ்சு பார்க்குறான். அப்படி செய்யவும் அந்த பாம்பு வெடித்து அவன் காலு போயிடுது. இப்போ அப்படியே முழிச்சு பார்த்தாக்க கனவுல இருந்திருக்காங்க இவ்வளோ நேரம். இப்போ அந்த ஓநாய்கள்லாம் அவன் காலை கடிக்குது. ஆனால் அவன் காலு அந்த பாம்புலேயே தான் இருந்திருக்குது. இப்போ அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக், இவன் ஆர்மிக்கு ஒரு சில காரணத்துக்காக வந்திருப்பான் போலங்க. அதனாலே இந்த ஓநாய்கள் கடிக்கிறதெல்லாம் யாரோ சில பேர் அவனை அடிக்கிற மாதிரியே ஒரு இல்யூஷன் க கிரியேட் பண்ணுறான். இப்போ அப்படியே அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அவன் கையில் ஒரு கத்தி இருக்குது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓநாயெல்லாம் அந்த கத்தியாலே குத்தி சாவடிச்சிருக்காங்க. இப்போ அந்த ஓநாயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை கடிச்சிருக்குது. அதனால அவன் உடம்பு ஃபுல்லாக காயமாக இருந்திருக்குது. இப்போ அப்படியே அவனுக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கமாண்ட் சென்டர்லேருந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு அவனை ஆள் அனுப்பிச்சிருக்கிறான், ஆனால் அவங்க வரத்துக்காக பதினாலு மணி நேரம் ஆகும், நீ எப்படியா அந்த இடத்துல தாக்கு பிடிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவுக்கும் ஒன்றுமே புரியல. இவங்க சொ முன்ன சொன்னதை விட அதிகமாகவே சொல்கிறாங்களே டைமிங் அப்படின்னு கேட்க, இப்போ இந்த கமாண்ட் சென்டர்லேருந்து உங்ககிட்ட பேச ஒரு ஆள் காத்திருக்காங்க அப்படின்ட்டு அவன் லவ்வர்கிட்ட கொடுக்குறான். இவன் லவ்வர்கிட்ட பேசவும் நம்ம மைக்கு கதறி அழுகுறான். நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உன்னோட அருமை இப்போ தான் புரியுது அப்படி இப்படின்ட்டு லவ் ஃபீலிங்கில் பேசிக்கிட்டு இருக்கிறான். கூடவே அவனோட லவ்வர் அந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு இல்யூஷனும் கிரியேட் ஆகுது. இப்படி அவன் பேசிக்கிட்டே இருக்க இல்லையா, அப்படியே அவனுக்கு மயக்கம் வந்துடுது. இப்போ மயக்கத்தில் அவன் காலை எடுக்க போகையில் அப்போ அந்த ஆப்பிரிக்கன் வந்து அவன் காலை இவன் கால் மேலே வச்சு அப்படியே காப்பாற்றிடுறான் அவனை. அந்த ஆப்பிரிக்கனும் அவன் உடம்புல இருந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு விட்றான். நம்ம மைக்கும் ரொம்ப நன்றி, உன்னோட பொண்ணு நேற்று நான் பார்த்தேன், அவள் தான் எனக்கு தண்ணி கொடுத்தா உதவுனா அப்படின்னு சொல்கிறான். என்னது என்னோட பொண்ணா அப்படின்னு இப்போ அந்த ஆப்பிரிக்கன் சொல்ல ஆரம்பிக்கிறான். நாங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இங்கே இருக்க லேண்ட்மைன்லாம் தோண்டி எடுத்து அதை விற்று நாங்கள் காசாகிட்டு வந்திருந்தோம். அப்படி ஒரு நாள் பண்ணையில் என்னோட பொண்ணு அந்த லேண்ட்மைனில் காலை வச்சு இறந்து போயிட்டா, கூடவே எனக்கும் ஒரு கால் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில தான் அவனோட கட்டக்காலை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மூணு பொண்ணுக்கு பிறந்தாங்க. இந்த மாதிரி தான் வாழ்க்கை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற பாடம் இதுதான், நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த ஆப்பிரிக்கன் கையில் ஒரு பொம்மை இருக்கும். அது என்ன பொம்மைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு பொம்மை அந்த பொண்ணு கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த பொம்மை தான். ஆக இப்போ இதுக்கு முன்னாடி வந்திருந்தது இவன் தான். இவனோட இல்லீசனால தான் அந்த பொண்ணு வந்த மாதிரி கற்பனை பண்ணியிருந்திருக்கான் நம்ம ஹீரோ. இப்போ இந்த ஆப்பிரிக்கனும் நீ முன்னேறி போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். அப்படியே அந்த பொண்ணோட அந்த ஆப்பிரிக்கன் கிளம்புற மாதிரி ஒரு இல்யூஷனை காட்டுறாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் நேரத்தில் மறைஞ்சு போயிடுறா. இப்போ நம்ம ஹீரோவோட செத்து போன ஃப்ரெண்டு அங்கே இடத்துக்கு வர்றான். வந்துட்டு அங்கே பாரு, உன்னை காப்பாற்றுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, இந்த மைக்கும் நீ ஒரு இல்யூஷன் தான், நீ சொல்கிறத நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். டே உண்மையிலே அங்கே ஆள் வர்றாங்கடா, திரும்பி பாடுறா அப்படின்னு கத்துறான். இப்போ நம்ம மைக்கும் அவன்கிட்ட இருந்து துப்பாக்கியை வச்சு லென்ஸை வச்சு செக் பண்ணி பார்க்குறான். உண்மையிலே அங்கே ஒரு ஆள் வர்றாங்க. இப்போ அந்த மைக்கில் நம்ம மைக்கிளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் நீ இருக்கிற இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம், நீ இருக்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனை நீ எனக்கு காட்டணும், அதனால் உன்கிட்ட இருக்க ஃப்ளையர் கன்னை வச்சு எங்களுக்கு சுட்டு காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் சுடலான்ட்டு ட்ரை பண்ணையில் எங்கேருந்தோ ஒரு குண்டு வந்து இவன் நெஞ்சில் வந்து பாஞ்சிருதுங்க. என்னடான்னு பார்த்தாக்கா அந்த தீவிரவாதி கும்பல் இருந்தாங்கல்ல, அவங்க திரும்பி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இவனும் அவன்கிட்ட இருந்த துப்பாக்கியை வச்சு அவங்கள தடுக்க பார்க்குறான். இப்போ நம்ம ஹீரோக்கும் வேறு வழியே இல்லை, நம்ம அந்த பாம்புலேருந்து காலை எடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு அடியை எடுத்து வைக்கிறான் பாருங்க. ஒன்றுமே ஆகலைங்க. நம்ம ஹீரோவுக்கும் ஒரே ஷாக் ஆயிடுது. என்னடா அது அப்படின்ட்டு அந்த மண்ணை தோண்டி பார்க்குறான். இவ்வளோ நேரம் அவன் காலை வச்சிருந்தது ஒரு டின்னுக்குள்ளங்க. இப்படி தாங்க வாழ்க்கையில் நம்ம சரின்னு நினைக்கிறது தப்பாக போயிடும், தப்பாக நினைக்கிறது சரின்னு போயிருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த படம் ஒரு உதாரணமாக இருக்குங்க. இப்போ இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இன்னொரு நல்ல படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.